இந்த மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறவ இந்த பெண் நாயன்மார்களில் 63 நாயன்மார்களில் பெண்களும் உண்டு, அதிலே முதன்மையானவர் என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறவங்க பார்த்தோம்னா இவர்கள் வந்து சோழர்கள் குலத்தை சார்ந்தவர்கள். அந்த சோழ மன்னனுக்கும் அந்த பாண்டிய மன்னனுக்கும் சண்டை அப்படிங்கிறது, போர் அப்படிங்கிறது வரும் பொழுது அந்த போரிலே சோழ மன்னனானவன் தோற்று விடுகிறான். அந்த நேரத்திலே அந்த தன்னுடைய வெற்றிக்கு பரிசாக அந்த சோழனினுடைய அந்த பெண்ணையே இவன் இந்த பாண்டிய மன்னனானவன் கேட்க அவரும் மறுக்காமல் மணமுடித்து அனுப்புகிறார். இந்த சோழ மண்டலத்தின் பயனாக இந்த மங்கையர்க்கரசியார் பிறந்த நாளிலிருந்தே சிவபக்தியிலே திளைத்தவர். கல்யாணம் பண்ணிட்டு போறா. அந்த நின்ற சீர் நெடுமாறன்னு சொல்லிட்டு அந்த பாண்டியனுக்கு பெயர். அந்த பாண்டியனும் ஒரு காலத்திலே சிவபக்தனாக இருந்தவன் தான். காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமா அங்கே இந்த சமணர்களினுடைய ஆதிக்கமானது அந்த நேரத்திலே மிகவும் அதிகமாக இருந்ததால் அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த சமண சமயத்துக்கு மாறிட்டானாம். இந்த சமண சமயத்திற்கு அந்த பாண்டியன் மாறின உடனேயே அரசன் எவ்வழியோ அவ்வழிதானே குடிகளும் செல்வார்கள். அதுலயும் பார்த்தாலும் இந்த குடிமக்களும் பெரும்பாலும் எல்லோருமே அந்த சமண சமயத்தையே சார்ந்திருப்பவர்களாக ஆகிவிட்டார்கள். எல்லோருமே இந்த சமண மதத்தை, அந்த மதத்திலே சொல்லக்கூடிய அந்த சம்பிரதாயங்களை மட்டுமே பண்ணிட்டு இருந்தாலாம். சிவ பூஜை அப்படிங்கிறதையே மறந்துட்டா. இதுல இந்த அம்மா மட்டும் அங்க போய் தனியா கஷ்டப்பட்டு இருக்கா இந்த மங்கையர்க்கரசியார். இவருக்கு துணையாக பார்த்தோம்னா அந்த அரசரினுடைய அமைச்சர், அவர் பேர் குலச்சிறையார் அப்படின்னு சொல்லி பேரு, அவரும் மிகச்சிறந்த சிவபக்தராகவே இருந்தார். இவர்கள் இருவரும் எப்படியாவது மன்னனுடைய மனதினை மாற்றிவிடணும்னு சொல்லி பார்க்கிறா. ஆனா முடியல. தன்னுடைய கணவனுடைய மனமும் நோகக்கூடாது, அதே நேரத்திலே தான் பெற்ற தன்னுடைய அந்த கொள்கையையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரெண்டு பக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு இவர்கள் அந்த சிவ பூஜையையும் செய்து கொண்டு சிவ சின்னங்களை அணிந்து கொண்டு, ஆனால் கணவனுக்கு முன்னால் தோன்றும் பொழுது அந்த சிவ சின்னங்கள் இல்லாமல் தான் தோன்றுவாராம். அப்படி தன்னுடைய உடம்பிலே அந்த விபூதி எல்லாம் பூசிட்டு இருப்பாளே தவிர நெற்றியில வந்து பெருசா வச்சுட்டு இருப்பா, பூஜை பண்ணும் போது மட்டும் வச்சுட்டு இருப்பாளாம். மற்ற நேரத்தில் அரசவைக்கு வரும்பொழுது இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வரலாறு நிறைய மாறி மாறி சொல்லிட்டு இருக்கா. இதுல மன்னனும் வந்து அவருடைய பிரைவசியில குறுக்கிடல. சரி, மனைவி வந்து அவ சிவ பூஜை பண்றான்னு சொன்னா அது அவ இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த கணவனும் விட்டு விட்டான். ஆனா அவன் மட்டும் அந்த சமண சமயத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்துட்டு இருந்தானாம். இந்த நேரத்திலே ஞான சம்பந்த பெருமான் வேதாரண்யத்துக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அங்கிருந்து அவரை நம்முடைய மதுரை எம்பதிக்கு அழைக்க வேண்டும் சொல்லிட்டு குலச்சிறையார் அமைச்சரை தூது அனுப்பிச்சு அவரை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ட்ரை பண்றா. அவர் வந்தார்னா இந்த ஞான சம்பந்தரை கண்டால் இந்த நம்முடைய மன்னனுடைய மனம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வர வைக்கிறார். இவர் வந்த உடனேயே அவர் வந்து ஒரு இடத்துல தங்க வச்சிருக்கார் ஞான சம்பந்தரை. ஞானசம்பந்தர் வந்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த சமணர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த சமணர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து கண்டு தீட்டு அப்படின்னு சொல்றா. அவரை பார்த்ததுனாலேயே தீட்டு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிளப்பி விடுறா அந்த மன்னன்ட்ட.